அறக்கட்டளையுடைய தலைவி, பேரு ஒரு அருமையான பேர். அம்மாவோட பேரு பதும கேசரி. நான் தமிழ்ச்சங்க தலைவராக கிட்டத்தட்ட நாற்பது ஆண்டு காலம் ஐந்தாம் உலக தமிழ்ச்சங்க தலைவராக இருக்கேன். நிறைய புத்தகங்கள், திருக்குறள் ஆய்வு பண்ணி, தொல்காப்பிய ஆய்வு பண்ணி நிறைய புத்தகம் இருக்கிறேன். அம்மாவுடைய பெயரை எனக்கு வந்து ஜோசப் ரெக்ஸ் அறிமுகப்படுத்தும் போது அசந்துட்டேன். பரவாயில்ல, ஒரு நல்ல தமிழ் பெயரா இருக்கிற. எனக்கு இவங்களை பாராட்டுன்னு தோணல, இவங்களை பெற்றெடுத்த தாய் தந்தைய பேர் வச்சாங்க இல்லையா, அவங்க பாராட்டணும். கேசரி என்றால் சிங்கம், பதுமை என்றால் அழகு பெண். ஆனா நான் என்ன நினைக்கிறேன்னாக்கா, அழகு பெண் இல்ல, சிங்கப்பெண். சிங்கப்பெண்ணே அழகு தோணும். ஏன்னா ஒரு தனிப்பட்ட ஒரு பெண்மணி, ஒரு இரும்பு பெண்மணியா இருந்து பல்வேறு அமைப்புகளையும் ஒன்று திரட்டி அவங்க எங்க இருந்து வந்திருக்கிறாங்க, அங்கிருந்து வந்து காரணம் இயல்பிலேயே அந்த ஒரு ஆர்வம். அதுக்கு வந்து உண்மையிலேயே வந்து என்னுடைய பாராட்டுக்களையும் வாழ்த்துக்களையும் நம்முடைய அம்மையார் அவர்களுக்கு தெரிவிப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். இந்த அருமையான நிகழ்விற்கு என்னுடைய அருமை நண்பர் தமிழ்நாடு மக்கள் சட்ட சங்கத்துடைய மாநில தலைவர் ராஜமோகன், மாநில பொதுச் செயலாளர் ராமகிருஷ்ணன், மாநில தலைவி சித்திரகலா, மாநில மகளிர் அணி செயலர் மகாலட்சுமி எல்லாம் வருகின்றிருக்கின்றார்கள். அவர்கள் எல்லாருக்கும் இனிய வாழ்த்துக்கள். அத்துடன் புரட்சி படை இளையன் பாசா சொல்லலாம். உண்மையிலேயே அருமையா சேவை பண்றாங்க. இந்த சட்ட விழிப்புணர்வு கூட்டத்தில் கலந்துகிட்ட நான் சட்டத்தும் நினைக்கிறேன் சிதம்பரத்துல அருமையான நல்ல மனிதர்கள். நல்ல இது சட்டத்தின் அறக்கட்டளை.
சட்டத்தொண்டு அறக்கட்டளை.
அப்புறம் எங்க அதிரடிப்படை இளைஞர் கோவிந்தசாமி, இந்த வயசுல வந்து ஆனா இவர் மூலியமா நிறைய பேர் வந்திருக்காங்க. அதுலயே ரொம்ப பெருமையா இருக்கு, அது ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. என் தம்பி ஜோசப் ரெக்ஸ் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அதாவது அது வந்து எங்க நம்ம எல்லாருக்குமே அவர் தான் ஒரு போர்படை தளபதி. ஜோசப் போர்படை தளபதி. பாட்ஷான்னு சொல்லும் போதே ரஜினி தான் நினைவுக்கு வருது. ஏன்னா போராடி சில வெற்றிகளை பெற்று தந்திருக்கின்றார். அவருக்குடைய வாழ்த்துக்கள். ஐயா அவருடைய தொகையில பூரா நிறைய, ஐயா உங்க பேர் என்ன? நல்லா செஞ்சிருக்காரு. கல்வி உதவி தொகை நிறைய செஞ்சிருக்கிறார். ஏன்னா அதெல்லாம் கேட்கும்போது மனசு ரொம்ப ஆனந்தமா இருக்கு. கணேசன் ஒரு அற்புதமான நல்ல மனிதர். இன்னும் இங்க வந்து வருகிற நண்பர்கள், பாண்டி செந்திருக்கிறவங்க, மற்ற நண்பர்கள் எல்லாருமே சிறப்பா உங்களுடைய கருத்துக்களை பதிவிட்டீங்க. மன நிறைய அம்மையார் மணிமாறன், உண்மையிலேயே அவர் வந்து என்னுடைய பாசத்துக்குரிய தம்பினே சொல்லலாம். ஒரு அற்புதமான மனிதர். அவருடைய துறவியார் ரெண்டு பேரும் பொருத்தமான ஜோடியா, வள்ளுவன் சொல்றது மாதிரி திருவள்ளுவரும் வாசியும் போல. அடாடா அந்த சிதம்பரத்துல சட்டத்துறை இயக்கத்துல இலியன் பாசா, மணிமாறன், ரெக்ஸ், நம்ம ஐயா கோவிந்தசாமி ஐயா, மணிமாறன் துறவியார், இவர் சேவையெல்லாம் பார்த்து உண்மையிலேயே அசந்துட்டேன். அவங்கெல்லாம் பார்க்கும்போது இன்னும் நம்ம நிறைய செய்யணும் எண்ணம் உருவாகுது. கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது ஆண்டு காலமாக பொது வாழ்க்கையில் இருக்கு. ஐந்தாம் உலக தமிழ்ச்சங்கத்தினுடைய நிறுவனர் தலைவர். இப்ப அகவும் இருந்த தமிழர்களுக்காக பன்னாட்டு தமிழர்கள் பேரவைகளுக்கு தொடங்கி தலைவராக இருந்து நான் வழிநடத்தி செல்கின்றேன். ஐயா என்னுடைய அருமை நண்பர் ராஜ்மோகன் அவருடைய அமைப்பாளர் இருக்கிறாரு. அது மாதிரி பல்வேறு பொதுப்பணிகள் செய்து கொண்டிருக்கின்றோம். அந்த நிலையில் தமிழ்நாடு வியாபார சங்க பேரவையுடைய மாநில துணைத் தலைவராக இருக்கின்றேன். நம்முடைய தமிழ்நாடு மக்கள் சட்டுரிமை சங்கத்திலே மாநில கௌரவ தலைவர், ரயில்வே பயணி சங்கத்தில அந்த சங்கத்தை தலைவராக இருந்து நடத்தி வழிநடத்தி ஒரு கௌரவத்தாக இருக்கிறேன். ஆக இந்த பதவிகள் எல்லாம் இருப்பதை விட நிறைய செஞ்சிருக்கிறோம். இது ஒரு நாள் ஃபுல்லா பேசலாம்.
ஒன்றுபட்டால் செயல்பட முடியும் என்பதற்கு எங்களுடைய நாற்பது ஐம்பது ஆண்டு கால வரலாறு அது ஒரு முக்கிய பலம். என்னென்ன செஞ்சிருக்கோம், ஒரு ட்ரெயின் நிக்க வைக்கிறதா இருக்கட்டும், கலெக்டரை பார்த்து இப்ப கூட அண்மையில நானும் ராஜ்மோகன்லாம் போய் கலெக்டர் ஒரு மனு ஒன்று கொடுத்தேன் என்னுடைய வியாபாரம் சார்பா. இந்த பக்கத்துல இருக்க நம்ம அந்த ஆற்றங்கரை எல்லாம் ரொம்ப மோசமா இருக்கு, கல்யாணம் அந்த ஆறுலாம் இருக்கு, அதை நீங்க வந்து பாதுகாக்கணும், இல்லைனாக்கா வந்து தண்ணி ஊர்ல வந்துரும். ரெண்டாயிரத்தி பதினஞ்சு ஆண்டு நிதி ஒதுக்கி அது சரியா செயல்படணும்னு சொல்லி கலெக்டர் உடனே உட்கார்ந்த இடத்துல கூப்பிட்டு உடனே உத்தரவு போட்டாரு. நம்முடைய மாண்பு அமைச்சர் எம் ஆர் கே கவனத்திற்கு போய் தொண்ணூத்தி மூணு கோடி ரூபாய் ஒதுக்குறாங்க. பணி நடந்தது. எது சொல்றேன்னாக்கா, நம்ம ஒன்றுபட்டு ஒரு முயற்சி எடுத்தால் நிச்சயமாக வெற்றி பெற முடியும். இப்ப இதான் கிளைமாக்ஸ். நீங்க எல்லாம் சேர்ந்து கடவுளுக்கு நன்றி சொல்லுங்க வந்திருக்கீங்கல்ல. ஏன்னா அறுபது வயசை தொடர்ந்து இந்த காலத்துல பெரிய ஆபத்தான காலமா இருக்கு. அறுபது வயசு தொடர்ந்து, ஏன்னா அதுக்கு முன்னாடி நிறைய பேருக்கு இறந்துடுறாங்க. ஆனா நமக்கு ஒரு அறுபது வயசை தாண்டி, அறுபது வயசு என்னன்னா அறுபது வயசுக்கு அறுபது வயசு நினைச்சிடாதீங்க, சொல்றேன், அறுபது வயதை தாண்டி நமக்கு வந்து இன்னைக்கு நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். ஒவ்வொரு நாளும் இறைவனுடைய கருணை. அதெல்லாம் பலதான் நினைப்பேன், இத்தனை வயசு ஆகுது, வயசு சொல்லக்கூடாதுல்ல, இத்தனை வயசாகுது, எதுக்காக ஆண்டவன் வந்து இன்னைக்கு ஒவ்வொருத்தரும் பாக்குறோம், படுத்து தூங்கிட்டு காலையில் இல்ல. நானா இருக்கட்டும், ராஜமோகனா இருக்கட்டும், ராமகிருஷ்ணா இருக்கட்டும், கோசு ஐயா இருக்கட்டும், இன்னும் இந்த வய அகவை முதிர்ந்தவர்கள் பார்க்கின்ற போது நமக்கு ஒவ்வொரு நாளும் இவர் ஒத்துக்க மாட்டார் போல இருக்கு, அகவை முதிர்ந்தாங்க கோசு ஒத்துக்க மாட்டார் போல இருக்கு. ஒவ்வொரு நாளும் இறைவன் நமக்கு கொடுத்த வாய்ப்பு, ஏதோ ஒரு காரணத்துக்காக நம்ம வாழ வச்சிட்டு இருக்கிறான். ஒன்ன நல்லா தெரிஞ்சுங்க, மனிதன் ஆசைப்பட்டபடி அவனுடைய வாழ்க்கை அமைவது இல்லை. அவன் நினைச்சபடி அவனுக்கு மனைவி, நினைச்சபடி அண்ணன் தம்பி, நினைச்சபடி மாமச்சா, நினைச்சபடி தாய் தந்தை, ஏதோ ஒரு வினைப்பயன் பிறக்கிறோம், அனுபவிக்கிறோம். ஆனா இதுதான் வாழ்க்கையா? கல்யாணம் பண்ணி குழந்தை குட்டியில பெற்றெடுத்து மாடி மேல மாடு வெட்டி அடுத்தனை ஏமாத்தி பணத்தை பறிச்சு நீ நோய் நொடியில வா, இது எல்லாம் வாழ்க்கை. நீ பிறந்ததுடைய நோக்கம் ஏதோ ஒரு நோக்கத்துக்காக ஆண்டவன் உங்களை படைச்சான். ஒரு எழுபது வயசை தாண்டி ஆண்டவனை வாழ வைக்கிறான்னு சொன்னாக்கா ஏதோ அவன்கிட்ட ஒரு கணக்கு இருக்கு. டேய், இவனெல்லாம் சேர்ந்து இந்த அம்மா கூட சேர்ந்து ஒரு சங்கத்தை உருவாக்கணும்டா, இந்த சங்கத்தின் மூலமாக மக்களிடையே ஒரு விழிப்புணர்ச்சியை ஏற்படுத்த வேண்டும். நிச்சயமாக ஆண்டவனுக்கு நீங்கள் நன்றி சொல்ல வேண்டும் இந்த கூட்டத்திலே கலந்து கொண்டதற்காக. ஏன்னா ஒரு அருமையான வாய்ப்பு. நிறைய பேர் பேசுறீங்க, இந்த கருத்தெல்லாம் கேட்கும் மனசு சந்தோஷமா இருக்கும். நான் என்னெல்லாம் சொல்லணும்னு நினைச்சனோ அழகா ஐயா பேசுனாங்க, அருமையான பேசுறாங்க. கணேசன் உங்க பேரு, நல்ல கருத்து, அருமையான கருத்து.
கணேஷ் கணேஷ்.
அவர் வந்து அவருடைய முயற்சி அவர் என்ன செஞ்சிருக்காரு. பக்கத்துல ராஜன் பாண்டிச்சேரி பேசுறாரு. பஸ் ஸ்டாண்ட்ல போகும்போது எத்தனையோ முதியோர் நிற்கிறாங்கன்னாரு, அவர் பேசினாரு. கிரி பாசா ஐயா, பாசா ஐயா, இந்த கருத்துக்கள்லாம் கேட்கும் போது எல்லாருக்குள்ளேயும் சமுதாயத்திற்கு செய்ய வேண்டும் என்கின்ற ஒரு தாக்கம் இருக்கிறது. இதுதான் வரவேற்கத்தக்கது. யாரும் எதையும் எதிர்பார்க்கல, நம்மளால் முடிஞ்சு செய்யணும். அதற்கு உங்களுக்கு வழி நடத்துறதுக்கு ஒரு மாநில அளவில் தலைவி அம்மா இருக்கிறாங்க.
நாங்கள பார்த்து சாரதாதேவி அறக்கட்டளை பார்க்கின்ற போது எனக்கு சின்ன வயசுல ஒரு ஆசை. அந்த அம்மா இந்த வரலாறுலாம் படிச்ச பிறகு, ராமகிருஷ்ணன் சாரதா பார்த்த பிறகு, அந்த சாரதாதேவி புகைப்படத்தால் பார்த்த பிறகு என்னடா பார்க்க முடியும்னு நினைச்சேன். இப்பதான் பார்க்கிறேன், சாரதாதேவியே பார்க்கிறேன், இப்பதான் பாக்குறேன். ஆனா பார்த்தா முகச்சாலை ரெண்டு பேரும் ஒற்றுமை தெரியுது. நல்லா பாருங்க, சாரதா அம்மாவோட முகத்தையும் பாருங்க. நம்ம வந்து ஒரு முகத்தை காரணம் இல்லாமல் எதுவும் அமையாது.
கண்டிப்பா.
காரணம் இல்லாமல் எதுவும் அமையாது. ஏதோ ஒரு காரணம். அப்ப இவங்களுடைய பிறவியுடைய நோக்கம், பிறந்தடைய பலன் முதியோருக்கு ஏதோ செய்யணும்.
ஆமா.
நம்மளும் எதுக்கு வந்திருக்குன்னு கேட்டாக்கா நம்மளும் முதியோருக்கு ஏதோ செய்யணும். ஆக ஒரு நல்ல வாய்ப்பு. என்னுடைய கருத்தை சுருக்கமாக சொல்லணும்னு நினைச்சேனாக்கா, இன்றைய காலத்துல முதியோர்களுடைய பாடு ரொம்ப சிரமம். ஏன்னா நான் பல்வேறு துறைகள் இருக்கனால பல்வேறு பார்க்கும் போது அவங்க சொல்லுகின்ற போது அவ்வளவு வேதனையா இருக்கு. பெரிய பெரிய பணக்காரன் கூட தன்னுடைய சொத்துக்களை பிள்ளையின் மீது இருக்கின்ற பாசத்தால் எழுதி வைத்துவிட்டு நர்வன் அந்த கதையெல்லாம் ஏறும். அண்மையில பணத்துக்காக தாய் அடிச்சு கொலை பண்றான், எனக்கு சொத்து எழுதி சொல்லி தந்தையாட்ட அடிச்சு கொலை பண்றான். நான் என்ன சொல்றேன், நண்பர் பேச சொன்னாரு, ஒரு அவேர்னஸ் கொடுக்கணும், இந்த மாதிரி முதியோர்களை வந்து அங்க பாதுகாக்கணும்னு. அந்த அவேர்னஸ் எப்படி கொடுக்கணும்னாக்கா, நம்முடைய சங்கத்துல ஒரு முதியோர் சொல்றாங்க, என் பிள்ளைங்க சாப்பாடு தெரியல, எனக்கு அது தெரியல, இது தெரியல, இந்த சொத்தை எழுதி கொடுத்துட்டேன். அதை நமக்கு சார்பாக ஒரு சட்ட நுணுக்கம் உள்ளவர்கள் வழக்கறிஞர்கள் அமைப்பு கையில் தேர்ந்தெடுத்து வைத்துக் கொள்ள வேண்டும். அவர்கள் மூலமாக அந்த குடும்பத்திற்கு, அந்த முதியோர்களுக்கு என்ன செய்ய முடியும், ஒரு ஆட்சி ஆட்சித்தலைவரை பார்க்கிறதா இல்ல எந்த வகையில் அந்த குடும்பத்துக்கு செய்யலான்றத முதல் கட்டமா இருக்கு. ஏன்னா முதல்ல அந்த முதியோருக்கு ஒரு பாதுகாப்பு வேணும். நம்ம சங்க சார்பா ஒரு பத்து பேர் போயிட்டாலே அவங்க தெம்பு வந்துடும். பரவாயில்லடா, நமக்காக போராட ஒரு வலுவான அமைப்பு இருக்கின்றது தமிழகம் எங்கும். அப்ப பிள்ளைங்க பயப்படுவாங்க, ஏய் அந்த சாரதி அறக்கட்டளை போயிருவாங்கடா, அவங்கள்ட்ட ஒரு வைக்கல் டீம் இருக்குடா, வேண்டாம், சாப்பாடு ஒழுங்கா போட்டு போயிருவோம். பிள்ளைங்களுக்கு சொத்து தர வேண்டாம்னு சொல்லல, உங்களுடைய காலத்துக்கு பிறகு அவங்க எடுத்துக்கொள்வதை எழுதி தயவு செய்து சொல்ற, இருக்கும் போது தாய்க்கோ தந்தைக்கோ சொத்து பிள்ளைகளுக்கு சொத்தை கொடுக்காதீர்கள். இதை பார்த்த அனுபவம். இருக்கின்ற போது, நீங்கள் உயிரோடு வாழ்கின்ற போது பிள்ளை பாசத்தினால் உங்களுடைய சொத்துக்களை பிள்ளைகளுக்கு யாருக்கும் எழுதி வைத்து விடாதீர்கள். நடுத்துக்கு தான் வரும். இது இது படிச்சிருந்து படிக்கிறது எல்லாருக்கும் பொருந்தும். என்ன, என்னுடைய காலத்துக்கு பிறகு என்னுடைய சொத்துக்கள் மனைவி அறிவிக்க வேண்டியது, என் மனைவியுடைய காலத்துக்கு என் பிள்ளைகள் எடுத்துக்கொள்ளும். இதை எழுதிச்சுன்னு வச்சுக்கோங்க, கடைசி வரைக்கும் உன் பிள்ளை காலையில் கிடப்பாயா, காலை கிடப்பா. அதை கவனத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். இந்த அமைப்பின் சார்பாக முக்கியமாக நான் குறிப்பிட விரும்புவது, முதல்ல முதியோர்களுக்கு ஒரு தைரியம், தன்னம்பிக்கை. இந்த அமைப்போட சொன்னா போதும்னா பயப்படணும். குடும்பம் இல்லவங்க, ஏய் இது பெரிய அமைப்புடா, கலெக்டர் போங்கடா, எஸ்பி போங்கடா, அவங்க வருவாங்கடா, அந்த ஒரு பயத்தோடி விட்டாக்க முதியோர்களுக்கு. ரெண்டாவது, அவர்களுக்கு சரியான மருத்துவம்.
இன்னைக்கு தமிழ்நாடு அரசு செய்யுது, மத்திய அரசு செய்யுது. இது என் நண்பர் ராமகிருஷ்ணன் சொன்னாரு. என்ன சொல்றாரு? முக்கியமான நண்பர் போகும்போது ஒரு காப்பீட்டு திட்டம் எங்கிட்ட இல்ல, இல்ல இருந்தா இவ்வளவுதான் செய்வோம், மேற்கொண்டு பணத்தை கட்டுங்க. ஆக ஒரு சரியான முறையில் நம்ம அமைப்பு சார்பா ஒரு வரைமுறைப்படுத்துறோம். நம்ம அமைப்பு சார்பா வந்து ஒரு இன்னைக்கு வந்து ஒரு முதல்வரை பார்த்தோம், நம்ம இன்னும் அது சரியான முறை இன்னும் திட்டமிட்டு நம்ம இது சம்பந்தமாக, ஏன்னா இன்றைய முதியோர்கள் வந்து இந்த நாட்டினுடைய அடித்தளம், இந்த நாட்டுக்காகவும் நாட்டுக்காகவும் தன் குடும்பத்திற்காக ஓடா உழைச்சி தன் பிள்ளை நல்லா இருக்கணும், தன் பிள்ளை படிக்கணும், தன் பிள்ளைக்கு நல்ல இடத்துல வந்து வாழ்க்கை இப்படி எல்லாம் பாடுபட்ட அந்த தாயும் தந்தையும் அவர்கள் பார்த்து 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 கட்டிய வீட்டில் நம்ம பிள்ளைகளுக்கு கொடுத்த பிறகு அந்த வீட்டு திண்ணையில் கூட அவர்கள் உட்கார்ந்து அனுமதி தருவதில் போயிடுச்சு. தெருவோரத்தில் உட்கார்ந்து அந்த நிலை மாற வேண்டும் என்று சொன்னால் ஆண்டவன் நமக்கு கொடுத்த மிகப்பெரிய ஒரு அருமையான வாய்ப்பு இந்த சாரதாதேவி பெண்கள் அறக்கட்டளை. அம்மா சாரதாதேவி அவர்கள் தான் அந்த நிறுவனத்துடைய தலைவராக இருந்தவர் வழிகாட்டுகின்றார். அவருக்குடைய வாழ்த்துக்களை சொல்லி முதியோர்களுக்கு நாம் செய்ய வேண்டிய கடமை இன்னும் இது ஒரு மேலோட்டமா பார்த்துக்கிறோம். இந்த வருங்காலங்கள் என்னென்ன செய்யலாம், தமிழக அரசு எப்படி அணுகலாம், மத்திய அரசு எப்படி அணுகலாம், இதை ஒரு வரமுறைப்படுத்தி ஒரு சரியான அடையாள அட்டையை அவருக்கு கொடுக்கணும். அடையாள அந்த அடையாள அட்டை எங்க போனாலும் ஒரு மரியாதை இருக்கணும். எஸ்பி பார்க்க போனாலும் சரி, கலெக்டர் பார்க்க போனாலும் சரி, அமைச்சரை பார்க்க போனாலும் சரி, யாரை பார்க்க போய் இந்த அமைப்பு உள்ள ஆளுடா நம்ம இவங்க செஞ்சு கொடுக்கணும். அந்த உணர்வை நாம் உண்டு பண்ண வேண்டும். ஒன்றுபட்டோம், வென்று காட்டுவோம். அனைவருக்கும் வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.